Tamilachi கேக்குதா? மைக் ஆன் பண்ணுங்களேன் ஒரே நிமிஷம், ஒரு ப்ராப்ளம் ஒண்ணு. ஹலோ,
ராஜா சொல்லு மாமா.
ஏன்டா மாப்பிள்ள நேத்து பிஆர் மேட்ச்ல சொதப்புன?
ஏய் நீ பாட்டு மாரி ஆடுவ, உன்னால ரிவ்யூ பண்ணி என்ன பண்ண போற?
மாமா நான் பாட்டா மாமா. ஏன் மாமா இப்படி பண்ற?
ஒரு மயிரும் ஆட தெரியாது, ஜோன்லயே சுத்தி கிடப்ப, நீ எல்லாம் வேஸ்ட் மாமா.
மாமா நீ டவர் கடியில மாமா, நீ ஏன் மாமா இந்த மாதிரி பண்ற? நம்ம தனி கிளாஸ்ல இருக்கு மாமா அந்த மேட்ச்.
நீ மாமா நீ கேம் டெலிட் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போ மாமா, வெளில வெளில போய் விளையாடு மாமா, கபடி விளையாடு மாமா நீ போயிட்டு.
மாமா ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுற? நானா மாமா டவர் கடிக்கல, ப்ளே பண்ண முடியல.
இத பல்லெல்லாம் காமிச்சுன்னு சிரிச்சுன்னு வர, இது என்ன பண்டல்னே தெரியல. இதெல்லாம் போட்டு நீ எதுக்கு நீ ஆட தெரியாதெல்லாம் கேம் விளையாடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் டாப்ல உங்க ஆட தெரியுமா முதல்ல?
மாமா,
வாய் பேசுறா, அடிச்சுட்டு நீ வாய் பேசுறா.
சரி ஓகே மாமா, நான் கிரியேட் பண்ணுவா இல்ல நீ கிரியேட் பண்றியா?
நீயே கிரியேட் பண்றா, கார்டு இல்ல.
அப்படியே லாபிலே கிரியேட் பண்றா.
சிரிப்பு தாண்டா வருது.
அடிச்சுட்டு பேசணும் சரியா? என்ன அடிச்சுட்டு பேசணும்.
என்னடா மூஞ்சது, என்னடா மூஞ்சது, மூஞ்சி வச்சுலாம் விளையாட வர.
ஏய் ஆமாடா ஆமாடா, என்னோட மூஞ்சி அப்படி தாண்டா இருக்கும். நீ வாடா மேட்ச்ல வாடா பேசலாம் வாடா. இதே மூஞ்சி வச்சு பாரு.
பல்ல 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 காமிக்கிற எதுக்கு? ஐயய்ய, மாஸ்க் போட்டுன்னு போய் கிரியேட் பண்ண தெரியுமா?
கிரியேட் பண்ற இருடா, நீயா நானா
பண்ண தெரியாதா? அதெல்லாம் சொல்லி தருவா.
சொல்லி குடுறா இல்லனா.
எனக்கே தெரியாது, நீயே கிரியேட் பண்ணு.
வா மேட்ச்ல வாடா, நீயா நானா பாக்கலாம். அப்ப இருக்குடா உனக்கு.
நீ வா முதல்ல, முதல்ல அடிச்சுட்டு பேசு வாய்.
ஏய் ஒன்லி ஒன் டாப் தான்டா நான் ஆடுவேன். நான் ராய் ஸ்டார் ஃபேன்டா.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நான் அமைதியா அடியே மாமா.
நாங்கெல்லாம் அழுத்தி பிடிப்பா. ஒன் டாப் இப்ப எப்படி ஆடுறன்னு மட்டும் பாரு. எனக்கெல்லாம் தமிழ் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
நான் ஐயா குழந்தை நீ போ.
Free Fire India is set in a
ஆட்டுடா நீ, உனக்கெல்லாம் ரூம் கார்டு கிரியேட் பண்ண தெரியுதா? வேஸ்ட் தட்டியா.
ஏய் நான் உனக்கு சொல்ல கேட்டியா?
வீட்டுல போய் குடிச்சு வாங்கி சப்பிங்கடா.
சரி விடு, ஒரே நிமிஷம் இரு. நீ பிஆர்ல பொறுத்தவரை ஒரு பிளேயர் நீ அட்டை பாட்டுறா நீ. நான் சொல்லி குத்து வளர்ந்தவ நீ. நீ என்னையே இது பண்ற பத்தியா? குளோவலே போட தெரியாதுடா உனக்கு.
சொல்லி கொடுத்து வந்தவன் டேய், அதெல்லாம் நீ பேசாத.
என் கூட கஷ்டம் சொல்ற பத்தியா?
நீ போய் ரூம் மேட்ச்ல வந்து அடிச்சுட்டு நீ வாய் பேசு. இப்பெல்லாம் வாய் பேசுறவன் தகுதி.
ஏய் நான் உனக்கு சொல்லவாடா, நீ கஸ்டம் பிளேயர், நீ ஒரு அட்டை பாட்டுடா. நான் எப்படி உன் கூட ப்ளே பண்ண முடியும்? ஒன்னா கிங் ஆஃப் கூட ஒன்னா ப்ளே பண்றா. எனக்கு கூட நீ ப்ளே பண்ற இதுவே இல்லடா உனக்கு.
ஐயோ ஐயோ, அப்படியே ஆடி கீச்சிருவாரு இவரு. உனக்கே ஆட தெரியாத பாட்டி நீ.
ஏய், உனக்கு ஆளே போட தெரியாது நீ. நான் எப்படி உன் கூட ப்ளே பண்றது சொல்லு?
என்ன டாப் டாப் ரூம் எல்லாம் வச்சிருந்தா நீ பெரிய பிளேயரா? மொதல் ஸ்கில்லு தான் முக்கியம்.
ஆமாடா பிளேயர் நான். இதை பாரா ஸ்மைல் பண்றேன் பாரா. டேய் நான் பிளேயர் தான்டா.
ஐயா, அந்த மூஞ்சிலாம் பார்த்தா எனக்கு இது ஒரு சிரிப்பு தான் வருது. மூடி ஸ்டார்ட் பண்ணு ரூம்.
டேய் நீயா நானா பாத்துக்கலாம்.
நீ வா. ஏ Tamilachi கேக்குதா? நீ கிரியேட் பண்ணுங்க, கார்டு கிரியேட் பண்ணுங்க. பாட்டு தான் நின்னு பேசவே கூடாது. முதல்ல அடிச்சுட்டு தான் பேசணும்.
ஏய் நீ ஒரு அட்டை பாட்டுறா.
ஐய்.
என்னோட சீனியர் ஒன்னா இறக்கி விடுவா கிங் ஆஃப்.
நீ
அவங்களே உன்னை 1க்கு 7 நச்சிடுவாங்க. நான்லாம் எப்படி சொல்லு?
அவங்க
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவனை என்னன்னு கேளுங்களேன். அவன ஒரு பியூர் பாட்டு. அவன் இருக்கிறதுலே அவன் தான் தமிழ்நாட்டுல நம்பர் 1 பாட்டு. அவன்
இந்த ஜனங்களை பயமுறுத்தணும்னா அப்பப்ப மர்டர் பண்ணணும், இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
நீ ஐயே, நீ ஒரு அட்டை பாட்டு, அது ஒரு குட்டி பாட்டு, கம்முனு இரு.
என்னன்னு கேளுங்களேன். ஏய், என் டீம்மேட்லாம் சொல்லாத, தப்பா சொல்லாத, சரியா? நீ தான்டா பாட்டு.
ஐயே பாட்டுடா, ரெண்டுமே பாட்டுடா நீங்க.
சரி வா. டேய், என் டீம்மேட்லாம் பாட்டு சொல்லாத, சரியா? நீ தான் ஒரு அட்டை பாட்டு, புரிஞ்சுக்கோ.
அம்மா குழந்தை கேக்குதாம்மா? நீலாம் எதுவுமே கேம் விளையாட வர?
அதை யார் சொல்றது? நீ யாரா? அவங்க நெட்ல அவங்க ஆடுறாங்கடா, அதை நீ சொல்லாதடா.
என்னம்மா ட்ரெஸ் இது?
ட்ரெஸ்ஸை பத்திலாம் பேசாத, ஒன்லி ஸ்கில்லு தான், சரியா?
டேய் நான் சொல்லிட்டேன், நான் ஒன்னு சொல்லிட்டா, கேமுக்கெல்லாம் பொம்பளை பொண்ணுலாம் கூட்டின்னு வராத, வீட்டுல உட்காந்து படிக்க சொல்லு முதல்ல.
டேய் டேய், என்னோட ஃப்ரெண்டுடா, நான் கூப்பிட்டு வருவேன்டா. உனக்கு ஃப்ரெண்டு இருந்தா நீ கூப்பிட்டு வாடா.
ரெண்டு ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டின்னு சொல்லி கிடக்காத, ஸ்டார்ட் பண்ணு முதல்ல, பாத்துக்கலாம்.
ஆமா, என் ஃப்ரெண்டு நான் கூப்பிட்டு வருவேன், எல்லாமே பண்ணுவேன், நான் பேசுவேன், ப்ளே பண்ணுவேன்.
கேம் உள்ள வாணி முதல்ல.
உனக்கு என்ன வந்தது? திட்டுறவெல்லாம் வச்சுக்காத, சரியா? ஜெட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளை வச்சு வேணா, அவ்வளவுதான்.
ஐயா
நீ திட்டி விட்டுருவோம் உன்னை, சரியா? மேட்ச் தான், மேட்ச் மட்டும் பேசு.
திட்டி எனக்கு என்ன ஆக போகுது சொல்லு, திட்டி எனக்கு என்ன ஆக போகுது? நான் ஒரு ஆள் போதும் இங்க, நான் தான் இங்க நான் தான்.
ஏய், என் ஃப்ரெண்ட் இங்க பாரு, என் ஃப்ரெண்ட் எல்லாம் திட்டாத. தமிழச்சி கேக்குதா? நீ கிரியேட் பண்ணுங்களா, ரூம் கிரியேட்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
First Doom. First Doom. First Doom.
ஐயையோ.
First Doom. First Doom. First Doom. First Doom. First Doom.
First Doom.
Hello. என்ன bro இப்படி அடிக்கிற?
Tamilachi.
ஆட தெரியாத பாட்டுன்னு நல்லா தான் ஆடுற.
ஏய், நான் தான் சொன்னலடா, நான் உனக்கு குருநாதன்டா.
உனக்குள்ள இருக்கிற வெறி வேற எவங்கிட்டயும் பார்க்கல.
குருநாதர் எப்படி அடிப்பாருன்னு தெரியாதா?
குருநாதெல்லாம் சொல்லாத சரியா?
ஃபர்ஸ்டே சொல்லிருக்கணும், புரியுதா? நான் உன்னை லாஸ்ட் ரவுண்டு உள்ள வெளியே எடுத்துக்கிறதுக்கு அவ்வளவு ட்ரை பண்ணிருக்கேன், நீ அப்படியே அடிச்சிட்டு இருக்க. நீ டெத்தா இருந்தா என்ன பண்ணிருப்ப சொல்லு? நான் தான் ரூம் மேட்ச் ஆறேன் நீ.
ஏதோ நான் டவுன் அடிச்சுட்டு சீன்லாம் போடாத சரியா?
பரவாயில்ல விடு விடு, நல்லா தான் ப்ளே பண்ண.
இந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
எப்பவுமே நம்மளுக்கு நட்பு தான் முக்கியம், சரியா? கேம் கோஸ்லாம் சண்டை போடாது, ஓகேவா? என்னைக்குமே நட்பு தான்.
Okay okay okay. Love you love you மச்சான், லவ் you மச்சான்.
அது ஏதோ ஒரு மிஸ்டேக்ல தப்பு பண்ண சொல்லிட்டு போ, மத்தபடி வந்துட்டு பாட்டெல்லாம் சொல்லக்கூடாது, சரியா? நம்ம என்னைக்குமே.
சரி மச்சான், சரி மச்சான், love you love you love you.
I love you Doda.